குன்னூரில் ஆறாவது நாளாக வேகமெடுக்கும் காட்டுத்தீயை கட்டுப்படுத்த இரண்டாவது நாளாக ஹெலிகாப்டர் மூலம் தீயை அணைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஃபாரஸ்ட் டேல் பகுதியில் கடந்த ஆறாவது நாளாக காட்டுத்தீ பரவி வருகிறது. தீயின் வேகம் நாளுக்கு நாள் அதிகரித்து கிட்டத்தட்ட இருபது ஏக்கர் பரப்பளவிற்கு மேல் மரங்கள் மற்றும் செடி கொடிகள் தீயில் கருகியுள்ளன. சூலூரிலிருந்து ஹெலிகாப்டர் வரவழைக்கப்பட்டு காட்டுத்தீயை இரண்டாவது நாளாக அணைக்கும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. அருகிலுள்ள ரேலியா அணையிலிருந்து தண்ணீர் கொண்டு வரப்பட்டு அணைத்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.